சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் ஒட்டுமொத்த கதை முடிய போகிறது. ஏற்கனவே கூறியபடி அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களது பேச்சை எடப்பாடி முழுமையாக கேட்கவில்லை. வருகின்ற சட்டசபை தேர்தலில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றால் அதில் சுமார் 45 மாவட்ட செயலாளர்கள் பக்கம் கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவாக தற்பொழுது போர்க்கொடியை அதிமுகவில் தொடங்க ஆரம்பித்து விட்டார்கள். பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி அடைந்து விடுமா? தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்தால் மட்டும்தான் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பே தவிர மற்றபடி ஒருபோதும் அதிமுக எடப்பாடி பழனிசாமியை நம்பி களத்தில் இறங்கினால் அது பாஜகவின் கூட்டணி பெருமளவில் இருந்தாலும் கூட வெற்றி அடைவது மிகப்பெரிய ஒரு கடினம் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. 41 மாவட்ட செயலாளர்கள் முழுமையாக ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகள் கொடுப்பதற்கு காரணம் பணமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. கூவத்தூரில் உடனடியாக சசிகலா அவர்கள் கேட்ட மறுநொடியே முதல்வர் பதவியை கொடுத்தார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதும் சரி, அவரது மறைவிற்கும் சரி, விசுவாசம் என்பது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை இன்று வரை தொண்டர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவரை எதற்காக கட்சியிலிருந்து நீக்க வேண்டும்? அவர் பல கோடி சொத்துக்களை மோசடி செய்தாரா? அதிமுகவின் சொத்துக்களை, அதற்கான ஆவணங்கள் இருக்கிறதா? பின்ன எதற்காக ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கிவிட்டாச்சு, இனி அவரை பற்றி யாரும் பேச வேண்டாம் என்று கூறுவதற்கு காரணம் என்ன என்பதை தான் தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். நான்கு முனை போட்டி எடப்பாடி மறந்துவிடக்கூடாது. மக்களவைத் தேர்தலில் தோல்விக்கு பிறகு பண்ணை வீட்டில் பதுங்கியிருந்தது போல் சட்டசபை தேர்தல் முடிந்த பிறகும் பண்ணை வீட்டில் பதுங்கி இருக்கலாம் என்று நினைத்துவிட முடியாது. கூட்டத்துடன் அதிமுகவிலிருந்து முழுமையாக ஓபிஎஸ் அதிமுகவில் இணைவார். அதே சமயம் கூட்டத்திலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் முன்னிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்படுவார். இதுவே அதிமுகவில் அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். இதில் எது நடக்க வேண்டும் என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். தொண்டர்கள் தான் அதிமுகவின் முக்கியமான தூண்கள். அவர்களை எதிர்த்தோ பதகைத்தோ அதிமுக எந்த ஒரு செயல்பாடுகளையும் நடத்த முடியாது. இன்று வரை எடப்பாடியால் மாநாடு நடத்த முடியாமல் திணறி வருவதற்கு காரணமும் அதுதான்.